வடசென்னையில் உள்ள அனைத்து எண்ணெய் குழாய்களையும் மாற்ற முடியாது என்றும் சில குழாய்களை மாற்றுவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் மத்திய பெட்ரோலியத்துறை இணை செயலாளர் தெரிவித்துள்ளார். வடசென்னை பகுதியில் நிலத்தடி மற்றும் குடிநீர் குழாய்களில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டது தொடர்பாக பழைய வண்ணார்பேட்டையை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் சென்னை கிளையில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவின் மீதான நேற்றைய விசாரணையின் பொழுது மத்திய பெட்ரோலியத்துறை இணை செயலர் RK Singh நேரில் ஆஜராகி விளக்கமளித்தார். அப்பொழுது வடசென்னையில் பாரத் பெட்ரோலிய நிறுவனம், சென்னை பெட்ரோலிய நிறுவனம் மற்றும் இந்தியன் ஆயில் நிறுவனம் ஆகியவை எண்ணெய் குழாய்களை பதித்திருப்பதாக தெரிவித்தார். அவற்றில் எந்த நிறுவனத்தின் எண்ணெய் குழாய் உடைந்துள்ளது என்பதை அறிய எண்ணெய் கசிவின் மாதிரி IIT-யிடம் பரிசோதனைக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை கிடைத்தவுடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மேலும் கூறினார். வடசென்னையில் பதிக்கப்பட்டுள்ள அனைத்து எண்ணெய் குழாய்களை மாற்றுவது என்பது முடியாது என்றும் சில குழாய்களை மாற்றுவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.